வாழிய செந்தமிழ், வாழ்க நற்றமிழர், வாழிய பாரத மணித்திருநாடு. அன்பு குழந்தைகளே, தினம் ஒரு குட்டி கதையை பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வரிசையிலே இன்று முருகப்பெருமானிடம் வீரபாகுதேவர் நடந்து கொண்ட விதத்தை பார்க்க இருக்கிறோம். அதன் மூலமாக கடவுளிடமும் சரி, செய்யும் கடமையிலும் சரி, எப்படி ஒருமுகமான ஈடுபாட்டுடன் பக்தியுடன் இருக்க வேண்டும் என்பதை இந்த கதை நமக்கு உணர்த்துகிறது. வீரபாகு அவர்கள் முருகப்பெருமானின் தம்பியும் தளபதியும் ஆவார். அதாவது கம்பராமாயணத்தில் எப்படி லக்ஷ்மணனும் அனுமனும் சேர்ந்து ஒரு பாத்திரம் இருந்தால் எப்படி இருக்குமோ அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான மனிதர் வீரபாகு. அவர் திருச்செந்தூரில் முருகப்பெருமான் சூரபத்மனை வதம் செய்கிறார். எல்லாம் ஜெயிச்சாச்சு. ஜெயித்த பிறகு வீரபாகுவை பார்த்து கேட்குறாப்புல, வீரபாகு, நீ இந்த வெற்றிக்கு மிக முக்கியமான காரணம், உனக்கு ஏதாவது கேளே அப்படின்னு கேட்குறாப்புல. ஏதாவது வரம் கேளேன் அப்படின்னு சொல்கிறார். உடனே இவர் கேட்குறார், எப்போதும் உங்களுடைய திருவடியே நினைத்து கொண்டிருக்க வேண்டும் அப்படின்னு. இந்த திருவடியை தொழுவது நமது மதத்திலே ஒரு முக்கியமான அம்சம். உங்களுடைய திருவடியே வணங்கி கொண்டு அதையே நினைத்து கொண்டிருக்க வேண்டும் அப்படின்னு. அதான் எப்பவும் நினச்சிக்கிட்டு இருக்கியே, அதை தவிர வேற ஏதாவது கேளு அப்படிங்கிறாப்புல. உடனே வீரபாகு சொல்கிறாப்புல, அதை தவிரவா, அதை தவிர வேற எதையும் நினைக்காத மனம் வேண்டும் அப்படின்னு கேட்குறார். எப்படி ஒரு அற்புதமான ஆழமான பக்தி பாருங்கள். கடவுளை நினைக்க வேண்டும், கடவுளை தவிர வேறு எதையும் நினைக்கக்கூடாது. இதை தான் ஆண்டாள் கூட திருப்பாவையில் என்ன சொல்லுவாங்க, மற்ற இனம் காமங்கள் மாற்று அப்படின்னு. வேறு எந்த ஆசையும் வராமல் என்னை பார்த்துக்கோ அப்படின்னு. இது பக்திக்கு மட்டுமல்ல, நம்ம போல குழந்தைகளுக்கு படிப்பதிலும் விளையாட்டிலும் பிற கலைகளில் ஈடுபடும் போதும் இந்த எண்ணம் இருக்க வேண்டும். கவனச்சிதறல் இருக்கக்கூடாது. டிவி, செல்போன், வீடியோ கேம்னு மனம் சிதறக்கூடாது. நம்ம எதை படிக்கிறோமோ அதில் மட்டுமே கவனம் இருக்கணும், அதை மட்டுமே போற்றணும், அதை மட்டுமே பின்பற்றணும். அதைத்தான் வீரபாகு தேவர் நமக்கு எடுத்து காட்டுகிறார். உன்னை தவிர நான் வேற எதையும் நினைக்காத மனம் வேண்டும் அப்படிங்கிறார். நாமளும் அது மாதிரி கடவுளை வழிபடும் போது கடவுளை தவிர வேற எதுவும் நினைக்காத நிலைமை வேண்டும். அதே மாதிரி நமது கடமையை செய்யும் போது கடமையை தவிர வேற எதையும் நினைக்காத ஒரு நல்ல மனம் வேண்டும் என்று இறைவனை வேண்டுவோம். அந்த மாதிரி நமது கடமைகளை தொடர்ந்து செய்வோம். அதன் மூலமாக நமது கடமைகளில் வெற்றி கொள்வோம் அப்படிங்கிறத இந்த கதையின் மூலமாக நாம் தெரிஞ்சுக்குவோம். இது மாதிரி கதைகளை தொடர்ந்து கேட்க பாரத மணி திருநாடு சேனலை தொடருங்கள். நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.